அந்த தவறை நம்முடைய பாட்டன் செய்யவில்லை. அவன் அணையை கட்டியிருக்கிற முறையை பாருங்கள், எப்படி கட்டி பிரிச்சிருக்கான் பாருங்க. அப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தை நம்முடைய மூதாதையவர்கள் கடைபிடித்து கல்லணையை கட்டி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி நமக்கு அருங்கொடையாக தந்து சென்றிருக்கிறான். அவனுடைய நிலத்தில் நின்று இந்த பேரன் பேச காரணம், தண்ணீரின் அருமை குறித்து, தண்ணீரின் அருமை தெரிந்து கல்லணை கட்டி தந்த என் பாட்டன் காலடிபட்டு நடந்த தஞ்சை மண்ணில் நின்று தண்ணீரை பற்றி பேச வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அதுவும் அவன் கல்லணை கட்டிய திசையில் நின்று பேச வேண்டும் என்று அவனுக்கு நன்றி சொல்லி என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி நின்று பேச வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் இந்த நிலத்தில் நின்று பேசுகிறேன். அன்று முப்போகம் விளைந்த தஞ்சை, தஞ்சை விளைந்தால் தமிழ்நாட்டில் பஞ்சமில்லை, தமிழ்நாடு விளைந்தால் இந்திய துணைக்கண்டத்தில் பஞ்சமில்லை, பசி இல்லை. ஆனால் இன்று தஞ்சை எந்த காவிரியை தடுத்து கல்லணை கட்டி பாசனத்திற்கு நம் பாட்டன் பயன்படுத்தினானோ அதே காவிரியிலே 150 TMC தண்ணீரை பெற முடியாமல் அவன் பேரனும் பேத்திகளும் தவித்து போய் வறண்டு போய் வாழ்க்கை இருண்டு போய் நிற்பதை நாம் பார்க்கிறோம். 450 TMC 500 TMC தண்ணி வந்து கொண்டிருந்த காலத்தில் இன்றைக்கு 150 TMCக்கு 60-70 TMC. அதைத்தான் நம்முடைய அப்பா நல்லகண் அவர்கள், நல்லுசாமி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும், நீரை பிரித்து தர வேண்டும் என்று. என் நீர் என்னுடைய உரிமை, தமிழ் தேசியத்தின் அடிப்படை உரிமை. அதை தர மறுக்கிறது கர்நாடகா, பெற்றுத்தராமல் வேடிக்கை பார்க்கிறது இந்த ஆட்சியாளர்களில், இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த கட்சிகள் ஆட்சி. இதற்கு காரணம் என்னவென்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள், என் உயிரினுமிலே உடன் பிறந்தார்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே முப்போகம் விளைந்த நிலம் வறண்டு இன்னைக்கு ஒரு போகம் விளைவதற்கு கூட தண்ணீருக்கு ஊரான்ட்டே கையேந்திர நிலைமைக்கு நிற்க காரணம் இந்த இடத்திலே பாருங்கள். காவிரியிலே தொடர்ச்சியாக தண்ணீர் வந்து கொண்டிருந்தால் ஆற்று மணலை அள்ளி விற்க முடியாது. வளத்தை எப்படி அள்ளி விற்கிறான் பார். தண்ணி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தால் ஒரு இடத்துல மண் இருக்கா பார், மணலை அள்ளிட்டதுனால மண்ணு வந்துருச்சு. மண்ணு வந்துட்டதுனால செடி கொடி மரம் முளைச்சிருச்சு.
ஆத்துக்குள்ள நடு ஆத்துல மரம் செடி கொடி முளைக்காது, ரெண்டு பக்கம் கரையில தான் நாதனம் முளைக்கும். ஆனால் மணலை அள்ளிவிட்டால், மண் வந்து விட்டால் அங்கே மரம் செடி கொடி முளைச்சிரும், ஆறு செத்துரும். தம்பி ஹுமாயூன் சொன்னார் பாருங்க, 3 அடிதான் அள்ள வேண்டும், ஆனால் 30 அடிக்கு இரும்பு கை கொண்டு அள்ளுறான். பொக்கலேன் எந்திரம் கொண்டு அல்ல அனுமதித்தவனவன் இந்த ஆட்சியாளர். ஏரி குளத்தை வெட்டச் சொல்லுகிறோம், வெட்டினான் ஆற்றுக்குள்ளே. ஆற்று நீரை தேக்க அங்கே ஏரி குளத்தை வெட்டினான், அவன் ஆற்றுக்குள்ளே வெட்டிட்டான் பார். எதற்கு இந்த குழி சீமான் என்னை தூக்கி இதிலே போட்டு புதை என்று அவன் சொல்லுகிறான். Me too. புரியுதா? இந்த மணல் என்பது வெறும் மணல் அல்ல, இது உலகத்திலே மிகச்சிறந்த நீர் வடிகட்டி, உலகத்திலே மிகச்சிறந்த நீர் தேக்கி. இது மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல். இந்த மணலை அள்ளிவிட்டால் ஆறு செத்துவிடும். மனித உடலிலே தோலை எடுத்து விட்டால் மனித உடலிலே நோய் தொற்று வந்து எப்படி செத்து போவானோ அப்படி என் ஆறு செத்து போகும். அப்படி என்னுடைய காவிரி, பாலாறு, வைகை, தாமிரபரணி, நொய்யல் எல்லாம் செத்து போனது. 32 ஆறும் செத்து போனது. கொலைகாரர்கள் இந்த திராவிட திருடர்கள். புரியுதுன்னு நினைக்கிறேன். இதை விட பாடம் நடத்த இன்னொரு பேராசிரியர் வந்துதான் உனக்கு பிறந்துதான் வரணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அந்த மண்ணள்ளி விற்கிறதுக்கு அவனுக்கு தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அள்ள முடியாது. அப்ப வள கொள்ளைக்கு அவன் தண்ணியை தர மறுக்கிறான். இன்னொன்னு என்ன பாரு, முப்போகம் விளைந்து கொண்டிருந்தால் என்னுடைய வேளாண் பெருங்குடி மக்கள், உழவர் குடிமக்கள் விளைநிலத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள். விளைநிலத்தை விட்டு வெளியேறவில்லை என்றால் காவிரி படுகை முழுக்க இருக்கிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் என்ற அந்த எரிகாற்றை எடுக்க முடியாது. இந்த மீத்தேனுங்கிறது எப்படி உருவாகுது? இந்த ஹைட்ரோ கார்பன் இது எப்படி உருவாகுது? பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூமிக்குள்ளே புதைந்த மரம், செடி, கொடிகள் மக்கி புதைந்து காற்றின் அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் கரியாகி விடுகிறது.
அந்த கரியாகுது, அதான் நிலக்கரி, உனக்கு தெரியும், நெய்வேலி இல்லை. அப்ப பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி அந்த மரம் செடி கொடியெல்லாம் பூமிக்குள்ள புதஞ்சதுன்னா, அத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எனது முன்னவர்கள் இந்த நிலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு கீழடியில தோண்டும் போது 2800 ஆண்டுக்கு முன்னாடி தமிழ் இங்க வாழ்ந்திருக்காங்கன்னு ஒரு அடையாளம் வருது இல்ல? அப்படி பூமிக்குள் தோண்டும் போது என் முன்னவர்கள் வாழ்ந்த இடத்திலே புதைந்த மரம் செடி கொடி எல்லாம் இன்னைக்கு மக்கி மக்கி கரியாகி நிக்குது. அந்த கரிக்கு வெடிப்பு வெடிப்பு இருக்கு. இந்த கறிக்கடையில வெடிப்புக்குள்ளே ஒரு காற்று இருக்கு. அந்த காற்று தான் இந்த மீத்தேன் எரிகாற்று, ஹைட்ரோ கார்பன் என்கிற இந்த உயிர் வலி எரிகாற்று. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த எரிகாற்றை எடுக்கிறதுக்கு அவன் இதே மாதிரி காவிரி படுகையில் இருக்க மாதிரி கங்கை படுகையில் இருக்கா? இருக்கு. அப்ப ஏன் அங்க போடல? அங்க நல்லா ஆத்தாள் கம்மனுக்கும் பிறந்தவன் அவன் என்ன பண்றான்? அவன் அங்க ஆட்சியில் இருக்கான். நான் விறகு வச்சு கூட அடுப்பரிச்சுக்கிறேன், வெளியில போடான்ட்டான். இங்க 60 வருஷமா எனக்கு பெத்தவன் அப்பனும் இல்லாம மத்தவனே இருக்கிறதுனால எவன் வந்தாலும் என் ஆத்தா தாலி எடுத்தானே, என் அக்கா தாலி எடுத்தானே, அவனுக்கு கவலை கிடையாது, அவன் போடுறான். இப்ப 3 போக என் நிலம் விளைஞ்சதுன்னா இந்த நிலத்துல அவன் இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறேன்னு குழாய போட முடியாது. விளங்கிருச்சா? இப்ப அப்ப தண்ணி வரலைன்னா இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்ட்டு, ஏப்பா இங்க ஒரு போட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான். நான் முத முதல்ல இங்க வந்து இந்த மீத்தேன் எரிகாட்டு இந்த ONGCக்கு எதிராக நான் போராட வரும்போது அவன் என்ன சொல்றான்களுங்க, என்னை தனியா கூட்டிட்டு போய் அந்த அதிகாரி, ஐயா இங்க வாங்கய்யா, 17 வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறான். என்னங்க சொல்றீங்க? ஆமாங்கய்யா, 17 வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல கிணறு, இந்த கிணறை போட சொல்லி அனுமதி கொடுத்தது யார் தெரியுமா ஐயான்னு கேட்டாப்ல. யாரு? உங்க சனந்தாயான்றாப்ல. எப்படிங்க என்ன சொல்றீங்க? என்ன சொல்லி சொன்னீங்க? எப்படி எங்க நிலத்துல கிணற தோண்டுங்கன்னு சொன்னதே இவர்கள் தான். நான் கேட்ட என்ன சொன்னீர்கள்? தோண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். மண்ணெண்ணெய் எடுக்க போறோம்னு சொன்னோன்றாங்க. எப்படி இருக்கு பாருங்க. மண்ணெண்ணெய் எடுக்க போறோம் என்று சொன்னதால் மண்ணெண்ணெய் தானே, சீமெண்ணெய் தானே எடுக்க போறான், எடுத்துட்டு போட்டும் என் நிலத்துல போட்டுக்கன்னா. அப்புறமா தான் தெரியுது அவன் எரிகாற்றை எடுக்கிறான். திடீர் திடீர்னு தீப்பிடிச்சி எரியும் போதுதான் தெரியுது, அட பாவிகளான்னு அன்னைக்கு தான் தெரியுது. புரியுதா? இப்போ இந்த விளைநிலத்தை விட்டு வெளியேற்ற வேண்டிய தேவை இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. பெரும் முதலாளிகளின் வள வேட்டைக்கு இந்த தரகு அதிகாரங்கள் கைக்கூலிகளாக இருந்து வேலை பார்த்து எனக்கு காவிரியில் தண்ணி பெற்று தராமல் என் நிலத்தை வறண்ட நிலமாக்கி விளைநிலத்தை விட்டு வேளாண் குடிமக்களை வெளியேற்றி வள வேட்டைக்காடாக முப்போகம் விளைந்த தஞ்சை நிலத்தை தரிசு நிலமாக மாற்றி இருக்கிறார்கள். இதை எப்படி சரி செய்வான்? கரிகால் பெருவளத்தானின் பேரன் வருவேன். தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைந்து எவனிடத்திலும் கை நீட்டாது என் அருமை பெரும்பாட்டன் அரசேந்திரன் வெட்டி கட்டிய வீராணம் ஏரியை தூர்வாரி 16 கிலோமீட்டர் என் மண் ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு கடலின் குறுக்கு பரப்பளவு 16 கிலோமீட்டர். அப்படி என்றால் சிறிய கடலை ஏரியாக வெட்டியவன் என் பாட்டன் அரசேந்திரன். அந்த ஏரியை தூர்வாரி நீரை தேக்கி பெரும் குழாயின் மூலமாக இதே காவிரி படுகையில் கரிகாலன் பேரன் கொண்டாந்து ஊத்துவேன். மறுபடி என் நிலத்தை வளமான நிலமாக மாத்துவேன்.